ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம எக்ஸலை யூஸ் பண்ணி எப்படி வந்து Sales Invoice நம்ம வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து எக்ஸலில் நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்கலாகவே அந்த வந்து டேக்ஸ்லாம் கால்குலேஷன் ஆகிற மாதிரி நம்ம வந்து செட் பண்ணலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் வந்து நம்ம இன்வாய்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு தேவையானது. இது வந்து முக்கியமாக இந்த இன்வாய்ஸில் இதெல்லாம் இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து எக்ஸல் சீட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பிரிண்ட் ப்ரிவியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பிரிண்டட் ஏரியா எவ்வளோ அப்படிங்கிறத ஒரு கோடு மாதிரி தெரியும். அதுக்குள்ளே நம்ம வந்து டேக்ஸ் இன்வாய்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஏழு காலம் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஈவனாக ஏழு காலமும் வந்து வர்ற மாதிரி அந்த பிரிண்ட் ப்ரிவியூக்குள்ளேயே வர்ற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து டேக்ஸ் இன்வாய்ஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபாண்ட் வந்து டைம்ஸ் நியூ ரோம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு அதை டேக்ஸ் இன்வாய்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு மெர்ஜ் அண்ட் சென்டர் அப்படின்ட்டு பார்த்தீங்களா அலைன்மெண்ட்டில், அந்த இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு ஃபாண்ட் சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு போல்டு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து அடுத்த அடுத்த ரோவில் வந்து என்ன அடிக்கணும்னா ஜிஎஸ்டி நம்பர், நம்மளோட கம்பெனியோட ஜிஎஸ்டி நம்பர் வந்து இதில் வந்து அடிக்கணும். நெக்ஸ்ட்டு அடுத்த ரோவில் வந்து நம்ம கம்பெனியோட நேம் வந்து இதில் வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு அலைன்மெண்ட்டில் போய் மெர்ஜ் அண்ட் சென்டர் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு வந்து ஃபாண்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு போல்டு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ரோவில் வந்து நம்ம கம்பெனியோட அட்ரஸ் வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி மெர்ஜ் அண்ட் சென்டர் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கம்பெனி நேம் அண்ட் அட்ரஸ் அடிச்சிட்டோம். அதுக்கு கீழே வந்து நம்ம வந்து யாருக்கு சேல்ஸ் பண்ணுறோமோ அவங்களோட நேம் அண்டு அட்ரஸ் வர மாதிரி ஒரு மூணு ரோ வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு மெர்ஜ் அண்ட் சென்டருங்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதாவது ஒரு மூணு ரோ, ஃபஸ்ட்டு வந்து அவங்க நேம், செகண்டு வந்து அவங்களோட அட்ரஸ்ஸு ஒரு ரெண்டு ரோவில் வர மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்க. மெர்ஜ் அண்ட் சென்டர் கொடுத்துட்டு அலைன்மெண்ட்டில் வந்து லெஃப்ட் சைடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து டைப் பண்ணுறது நம்ம லெஃப்ட் சைடு ஓரத்தில் வர மாதிரி வரும். அது மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம டூ அட்ரஸில் எக்ஸ்ஒய்ஜெட் கம்பெனி அப்படிங்கிறத ஒரு சாம்பிளுக்கு அடிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ரோவில் வந்து அட்ரஸ்ஸு அடிச்சிருக்கேன். அடிச்சுட்டு வந்து லெஃப்ட் சைடு அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க.
பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட இன்வாய்ஸ் நம்பர் வந்து அடிக்கணும். இது வந்து கம்பல்சரி இருக்கணும். இதில் வந்து ரைட் கார்னர் சைடு அடிச்சுக்கோங்க இன்வாய்ஸ் நம்பர். அதுக்கப்புறம் வந்து டேட்டு, என்னைக்கு வந்து இன்வாய்ஸ் டேட் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணோம் அப்படிங்கிறத அடிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து gate pass number, gate pass number இருந்தால் அது வந்து நீங்கள் வந்து அடிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து வெஹிக்கிள் டீட்டெயில்ஸ், அதாவது இவே பில் இருந்தால் அதை அடிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம எந்த வெஹிக்கிளில் நம்ம வந்து நம்மளோட சேல் வந்து போகுதோ அதை வந்து இங்கே வந்து நம்ம வந்து அடிக்கணும். இப்போ அடிச்சுட்டு இதை வந்து அலைன்மெண்ட்டில் வந்து லெஃப்ட் சைட் கொடுத்துக்குங்க. அப்போ தான் வந்து லெஃப்ட் கார்னரில் வந்து நம்ம டைப் பண்ணுறது வரும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு அடுத்த ரோலை வந்து நீங்கள் வந்து பார்ட்டிஸ் ஜிஎஸ்டி நம்பர் அப்படிங்கிறத போட்டுட்டு அவங்களோட ஜிஎஸ்டி நம்பர் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து அடிக்கணும். வெஹிக்கிள் டீட்டெயில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அவுட் சைட் பார்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வந்து மேலே இருக்கிற ஹெட்டிங் வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே இருக்கிற மாதிரி அழகாக தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டி நம்பர் அதுவும் வந்து அவுட் சைட் பார்டர் வந்து செலக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து இப்போ தான் வந்து இதில் வந்து தான் நம்ம வந்து டீட்டெயில்ஸ் வந்து அடிக்க போகிறோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே சீரியல் நம்பர், செகண்ட் காலத்தில் வந்து பர்டிகுலர்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஹெச்எஸ்என் கோடு வந்து அடிக்கணும். ஹெச்எஸ்என் கோடுக்கு அப்புறம் வந்து குவான்டிட்டி, அதுக்கப்புறம் வந்து குவான்டிட்டிக்கு அப்புறம் வந்து ரேட்டு, அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இந்த வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இது பூரா வந்து சென்ட்ரு பண்ணிக்கோங்க. சென்ட்ரு பண்ணிவிட்டு ஃபாண்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி போல்டு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த சீரியல் நம்பரோட அளவு கொஞ்சம் வந்து டீக்ரீஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பர்டிகுலர்ஸ் கொஞ்சம் நிறைய இடம் வந்து விட்ற மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குவான்டிட்டி, குவான்டிட்டியில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து குவான்டிட்டி என் நம்பரில் அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அது வந்து மீட்டராக பேக் பேக்ஸாக அதாவது கிலோகிராமா அப்படின்னு அடிக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு காலம் வந்து இடையில இன்சர்ட் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து அதை க்ரியேட் பண்ணிக்கோங்க. அது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த பிரிண்ட் அலைன்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இது ஃபுல்லாக எல்லாமே வர வர மாதிரி அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஃபாண்டுக்குள்ளே வந்து ஆல் பா அதாவது ஆல் பார்டர்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து கட்டம் பூரா உள்ளே வந்து செட் ஆயிரும். இது மாதிரி உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு கீழே எவ்வளோ இடம் வந்து கேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கீழே வந்து இடம் விட்டுருங்க. இடம் விட்டு அதில் வந்து நம்ம வந்து சேல்ஸு நம்ம சேல்ஸ் டீட்டெயில் பூரா அதில் தான் நம்ம வந்து அடிக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு ரோவையும் செலக்ட் பண்ணி பாட்டம் பார்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டம் மாதிரி போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நான் வந்து சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு சேல்ஸ் வந்து உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன். சீரியல் நம்பர் ஒன்று அப்படின்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பர்டிகுலரில் நம்ம வந்து எந்த குட்ஸு சேல்ஸ் பண்ணுறோமோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் serial number, H S N code, quantity, rate இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சென்டர் பண்ணிக்கோங்க, சென்டர் அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க. பர்டிகுலர் வந்து லெஃப்ட் அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க. அமௌண்ட்டு வந்து கமா ஸ்டைல் அப்படின்னு இருக்கும் நம்பர்ஸில், அந்த இது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அது வந்து நம்பர் ஸ்டைலில் வரும். ஃபஸ்ட்டு சீரியல் நம்பர் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு எக்ஸாம்பிளுக்கு ஸ்டீல் பன்னெண்டு எம்எம் அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன். அதோட ஹெச்எஸ்என் கோடு நெக்ஸ்ட்டு அடிக்கணும். நெக்ஸ்ட்டு குவான்டிட்டி எத்தனை மீட்டர் நம்ம விற்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம அடிக்கணும். நூற்றி இருபது மீட்டர் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே வந்து அடிக்கிறேன். ரேட்டு ரேட் அடிச்சிட்டோம்னா நெக்ஸ்ட்டு வந்து அமௌண்ட்டு அமௌண்ட் வந்து குவான்டிட்டி இன்ட்டு ஈக்குவல்டு கொடுத்து குவான்டிட்டி செல்லை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரேட்டு செ இன்ட்டு ரேட் செல்லை செலக்ட் பண்ணிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ரெண்டு வந்து பெருக்கல் தொகை நம்மளுக்கு வந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு சிமெண்ட்டு, அது வந்து ஹெச்எஸ்என் கோடு போட்டிருக்கேன். எத்தனை பேக்ஸ் நம்ம வந்து விற்க போகிறோம், ஒரு இருபது பேக். பேக்ஸுக்கு பிஜின்னு அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரேட்டு ரேட்டு வந்து இதில் அடிக்கணும். இப்போ சேம் அதே மாதிரி வந்து பெருக்கல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இதை வந்து ஆட்டோ சம் பண்ணணும். இது பூரா செலக்ட் பண்ணிவிட்டு ஆட்டோ சம் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து கூட்டல் தொகை இங்கே வந்துடும். நெக்ஸ்ட்டு இதுக்கு நேராக வந்து நம்ம வந்து டோட்டல் அமௌண்ட் அப்படின்னு போட்டு நம்ம வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஜிஎஸ்டி வந்து இதில் வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து சிஜிஎஸ்டி, அதாவது நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே சேல்ஸ் பண்ணோம்னா சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டின்னு பண்ணணும். நம்ம வெளி மாநிலத்துக்கு பண்ணோம்னா ஐஜிஎஸ்டி அப்படிங்கிறத வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு சிஜிஎஸ்டி நைன் பர்சன்டேஜ் அதை போட்டுக்கோங்க. இது வந்து நம்மளோட டோட்டல் அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதை வந்து இன்ட்டு ஒம்பது பை நூறு அப்படிங்கிறத போட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஒம்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு டேக்ஸ் இதில் கால்குலேஷன் ஆகி வந்துடும். அதை வந்து நீங்கள் கூட்டி கீழே போட்டுக்கோங்க. டோட்டல் அமௌண்ட்டு சிஜிஎஸ்டி எஸ்சிஎஸ்டி ரெண்டையும் கூட்டி கீழே வந்து போட்டுக்குங்க. கீழே போட்டுக்கிட்டிங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்ததில் வந்து லாரி ஃப்ரைட் வந்து இதில் அடிக்கணும். லாரி ஃப்ரைட்டு வந்து ஜிஎஸ்டி அமௌண்ட்டு கால்குலேஷன் பண்ண பிறகு தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். இப்போ ரெண்டு ரெண்டையும் வந்து கூட்டி போட்டுக்கோங்க. கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் வந்து ரவுண்ட் ஆஃப், அதாவது ஏதாவது வந்து ஃப்ராக்ஷனில் பாயிண்டில் ஏதாவது அமௌண்ட் வந்ததுன்னா அது வந்து நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு காலம் வந்து இடையில வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதையும் கூட்டிகிட்டு கீழே ஒரு அமௌண்ட் வரும், அதுதான் வந்து டோட்டல் அமௌண்ட். இப்போ வந்து சாம்பிளுக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா வர்ற மாதிரி ஒரு பில்லு வந்து க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம க்ரியேட் பண்ண டோட்டல் அமௌண்ட், அந்த டேக்ஸ் அமௌண்ட்டு, லாரி ஃப்ரைட் எல்லாமே வந்து மெர்ஜ் சென்டர் அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆயிரும்.
செட் பண்ணிவிட்டு இதை பூரா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு வந்து ஃபாண்டுக்குள்ளே போய் ஆல் பார்டர்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே ஃபுல்லாக கட்ட மாதிரி வந்து உங்களுக்கு நீட்டாக தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இப்போ அமௌண்ட்டு நம்ம வந்து சேல்ஸ் அமௌண்ட் கால் கால்குலேஷன் பண்ணிட்டோம். அது வந்து வந்து அதாவது வே அதாவது நம்பரில் இருக்குது, அதை வந்து நம்ம வேர்டில் வந்து கொண்டு வரணும். ருபீஸ் இன் வேர்டு அப்படிங்கிறத நம்ம லெஃப்ட் சைடு நம்ம அடிச்சுக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ரோ வந்து நீங்கள் வந்து மெர்ஜ் பண்ணிக்கோங்க. மெர்ஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, convert number into word in M S Excel அப்படிங்கிற ஒரு வீடியோ நான் இதுக்கு முன்னாடி நான் வந்து க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி அந்த இதை வந்து இந்த இதுக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் ஈக்குவல்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா ருபீஸ் ஃபார்மட்டு அப்படிங்கிறத வரும். அந்த இதை நீங்கள் ஃபுல்லாக டைப் பண்ணிவிட்டு ஓப்பன் ப்ராக்கெட் வந்து வைக்கணும். வச்சுட்டு நம்ம எந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து வேர்டில் வேணுமோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு அமைக்கிறீங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து வேர்டில் வந்துருச்சு பார்த்தீங்களா, rupees fifteen thousand six hundred and forty only அப்படின்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த இதில் வந்து அவர் பேங்க் டீட்டெயில் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் அடிக்கணும். அதாவது நம்ம வந்து சேல்ஸ் பண்ண பிறகு நம்ம எந்த பேங்க்கில் வந்து நம்மளுக்கு வந்து பணம் அவங்க போடணும் அப்படிங்கிறத வந்து அந்த டீட்டெயில் வந்து நம்ம வந்து கீழே அடிக்கணும். First bank name, bank account number, I F S C code, அதுக்கப்புறம் வந்து பிரான்ச், இது வந்து நம்ம வந்து இதில் அடிக்கணும். அடிச்சுட்டு சேம் அதே மாதிரி மெர்ஜன் சென்டர் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லெஃப்ட் அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுக்கும் வந்து பார்டர் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம வந்து terms and conditions of sales அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு அஞ்சு ஒரு அஞ்சாறு பாயிண்ட் வந்து இதில் அடிக்கணும். அதாவது நம்ம பொருளை வந்து விற்பனை பண்ண பிறகு எத்தனை நாளைக்குள்ள நம்மளுக்கு வந்து பணம் திருப்பி வரணும் அப்படிங்கிற கண்டிஷன், இது மாதிரி நிறைய கண்டிஷன் இருக்குது. அதில் வந்து ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டை வந்து நீங்கள் வந்து அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதாவது ஒரு பொருளை சேல்ஸ் பண்ணிட்டோம்னா மறுபடியும் ரிட்டன் வாங்க மாட்டோம் அப்படிங்கிற நம்ம நம்ம சேல்ஸ் பண்ணுறப்ப என்னென்ன கண்டிஷன் நம்ம வந்து பையருக்கு கொடுக்குறோமோ அது போகிற வந்து நீங்கள் நம்ம வந்து இதில் வந்து டைப் பண்ணணும். ஒரு நாலஞ்சு ரோலை வந்து பாயிண்ட்டை நீங்கள் வந்து அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு சேம் இதே மாதிரி மெர்ஜ் அண்ட் சென்டர் பண்ணிவிட்டு லெஃப்ட் அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க எல்லா பாயிண்ட்டுக்குமே. இப்போ வந்து ருபீஸ் இன் வேர்ட், அப்புறம் வந்து bank detail, terms and condition இதெல்லாம் வந்து நீங்கள் போல்டு பண்ணிக்கோங்க. ரைட் சைடு வந்து நம்ம கம்பெனியோட பேர் ப்ளஸ் வந்து ஆத்தரைஸ்டு சிக்னே சிக்னேச்சர் யார் போடுறாங்களோ அது வந்து நம்ம வந்து இங்கே நம்ம அடிக்கணும். ஃபார் VICKY அண்ட் கோ அப்படிங்கிறத நம்ம இதில் அடிச்சுட்டு அது நல்லா சென்டராக வர மாதிரி நம்ம வந்து அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம். அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து for authorised for Vicky and co அப்படின்னு போட்டு கீழே வந்து ஆத்தரைஸ்டு சிக்னேச்சர் அப்படிங்கிறத நம்ம வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணி அதையும் வந்து சென்டராக அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இது மாதிரி நீங்கள் வந்து அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதுலேயும் நம்ம வந்து பார்ட்ரு வந்து செட் பண்ணணும். இந்த மாதிரி பார்டர் செட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம பிரிண்ட் ப்ரீவியூவில் நம்ம போய் இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படி இன்வாய்ஸ் வந்து எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பிரிண்ட் பிரிண்ட் ப்ரீவியூ பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும். அது டேக்ஸ் இன்வாய்ஸ் இது மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணி பிரிண்ட் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்படியே கூட நம்ம கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லாட்டினா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இதில் வந்து கலரும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கலரில் நம்ம வந்து ஃப எதில் போய் நம்ம செலக்ட் பண்ணுறதுனா இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபாண்டுக்குள்ளே போனீங்கன்னா அதில் வந்து கலருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நம்ம வந்து கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். கலர் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம பிரிண்ட் ப்ரிவியூ வந்து போட்டு பார்க்கலாம். இப்போ பிரிண்ட் ப்ரிவியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இன்வாய்ஸ் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். பிரிண்ட் எடுத்து கீழே சைன் பண்ணி நம்ம வந்து எந்த பார்ட்டி கொடுக்கணுமோ அதை வந்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து இது எப்படி சேவ் பண்ணுறதுனா இந்த எக்ஸல் சீட்டை வந்து சேவஸ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டு ஃபைல் நேம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வந்து சேவஸ் டைப்புன்னு கீழே ஒரு ஆப்ஷன் வரும். அதில் வந்து Excel macro enabled work book அப்படின்னு இருக்கும். அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இங்கே க்ரியேட் பண்ண ஃபார்முலா எல்லாமே அதில் வந்து சேவ் ஆகும். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது அந்த வந்து மேக்ரோ எனேபிள்டு அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டு தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.